சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா வந்து அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க சாமிக்கிட்ட நின்று அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒரு சாமியார் சொல்கிறாங்க, நீ போய் பாம்பாட்டி சித்தர்கிட்ட போய் நீ கேளுமா, அதுக்கு தான் வந்து இதுக்கு தீர்வு சொல்ல முடியும் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த சாமியாரை போய் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ அந்த சாமியார் சொல்கிறாங்க, ஆமாம் எல்லாமே உண்மைதான், சூர்யாவுக்கு வந்து இந்த மாதிரிக்கு தோஷம் இருக்குது, அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணால் மட்டும்தான் அந்த வைரம் வந்து உன் கைக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே துர்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன சாமி பண்ணுறதுக்கு அப்படிங்கவும், நீ சூர்யாவை அழைச்சிட்டு வந்தாதான் அந்த தோஷத்தை வந்து நம்ம நிவர்த்தி பண்ண முடியும், அப்படி இல்லைன்னா சூர்யாவோட உயிருக்கே கூட ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லை சூர்யா மேலே அது ரொம்பவே கோவத்தில் இருக்குது, ஏன்னா தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய வந்து குடும்பத்தையும் அழிச்சது சூர்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் தான் அது வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து நல்லது நடந்துக்கிட்டு இருந்த அந்த வைரத்தை தூக்கிட்டு போயிடுச்சுது. இப்போ மட்டும் இந்த நேரத்தில் அந்த வைரத்தை எப்படியாவது வந்து அதுக்கிட்ட இருந்து நீ மீட்டு கொண்டுட்டு வரணும், அப்படி மட்டும் நீ எடுக்கலன்னு வச்சுக்கோங்க அப்புறமா சூர்யாவோட கதையை அது முடிச்சுட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. இதனால உடனடியாக அந்த பூஜையை பண்ணணும், அதுக்கு சூர்யா வந்தே தான் தீரணும் அப்படின்றதாங்க. இது கெட்டதுமே துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் உடனே போய் சூர்யாவை நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா துர்கா வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்போ சூர்யா வந்து ஆபீஸுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. உடனே துர்கா சொல்கிறாங்க, நீங்கள் இன்னைக்கு ஆபீஸுக்கு போக வேண்டாம், ஒரு பூஜை பண்ணணும், நீங்கள் என் கூட உடனடியாக நீங்கள் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா தாரா வந்து புரிஞ்சுக்கிட்டு தாங்க, ஓஹோ இவ வந்து சூர்யாவை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறா, இதை எப்படியாவது போக விடாம தடுக்கணும் அப்படின்னு தாரா நினைக்கிறாங்க. அப்போ வந்து சூர்யா சொல்றாங்க, அங்க பாரு துர்கா, எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங்லாம் இருந்துட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம மாறி தான் எப்ப பார்த்தாலும் பூஜை பூஜைன்னு பண்ணிக்கிட்டு இருப்பா, நீ வந்து கூப்பிட்ட உடனேலாம் நான் வர முடியாது, எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அதனால நீ ஒழுங்கு மரியாதையை போ, உனக்கு பூஜை பண்ணணும்னா நீயே பண்ணிக்கிடு அப்படின்னு சொல்லவும் உடனே தாராவும் சொல்றாங்க, ஆமா துர்கா, எதுக்காக நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து சூர்யாவை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற, அவனுக்கு தான் ஆபீஸ்ல முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாம்ல, அவன் ஆபீஸுக்கு போகட்டும், இந்த மாதிரி தான் எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரிக்கு பூஜைன்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்பப்போ பண்ணிக்கிட்டு இருப்பா, கடைசியில் அவளோட நிலைமையை பாரு என்ன மாதிரிக்கு நடந்துச்சுன்னு, அதனால நீயும் உன் வேலையை பார்க்கறதுக்காக போ, இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்காத, நீலாம் படிச்சவ தானே, நீ உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லவும் உடனே துர்கா வந்து அவங்க சூர்யா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க ஹஸ்பண்ட் சார், நான் சொல்றதை கேளுங்க, இந்த பூஜையை நீங்க தான் செய்தாகணும், அப்படி இல்லைன்னா கூட அந்த பூஜையை நான் செஞ்சிருப்பேன், ஆனா இது உங்க கையால நீங்க தான் செஞ்சாகணும், அதனாலதான் நான் சொல்றேன், இவங்க பேச்சை கேட்டுட்டு நீங்க வராம இருந்துடாதீங்க, தயவு செய்து வாங்க என் கூட அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சூர்யா வந்து இங்க பாரு, என்னை வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்காத, எனக்கே டைம் ஆகுதுன்னு நான் சொல்லி அவசரமா நான் கிளம்பிட்டு இருக்கிறேன், நீ தள்ளிக்கிடு அப்படின்னு சொல்லவும் அப்ப தாரா சொல்றாங்க, அவன் தான் அவசரமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காம்ல, சும்மா நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும் சூர்யா நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லும் போது உடனே சூர்யா வந்து ஆபீஸ்க்கு கிளம்பிருந்தாங்க. இதை பார்த்துட்டு துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே தாரா வந்து அவங்க பக்கத்துல வராங்க. துர்கா பக்கத்துல, என்ன நீ பூஜைன்னு கூப்பிட்டுட்டா உடனே சூர்யா வந்துருவானா என்ன, ஏதோ மாறி கூப்பிட்டா கூட அவன் போவான், ஆனால் நீ கூப்பிட்டாலும் அவன் வரவே மாட்டான். நீ எதுக்காக கூப்பிடுற, என்ன பூஜை பண்ண போறேன்னு எனக்கு எல்லாமே தெரியும், அதை நடக்கடாவ நான் பண்ணுவேன், அதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாரா சிரிச்சுக்கிட்டு போகவும் இதனால துர்காவுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. ஐயோ சூர்யா சார், நீங்கள் இந்த பூஜையை பண்ணினாதான் உங்களை நான் காப்பாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த வைரமும் என் கைக்கு கிடைக்கும். அந்த வைரம் என் கைக்கு கிடைச்சாதான் நான் யாருங்கிற உண்மையை உங்ககிட்ட நான் சொல்ல முடியும். இது எல்லாம் செய்யணும்னா நீங்கள் வந்தாகணும். இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க துர்கா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஹாசினி வராங்க. என்ன துர்கா, சூர்யா மாமா வந்து பூஜை பண்ணுறதுக்கு வரமாட்டார்னு சொன்னதுனால இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஹாசினி அப்படிங்கிறாங்க. எப்படியாவது இந்த பூஜையை ஒரு செஞ்சே தீரணும் அப்படிங்கும்போது அவ்வளோ பெரிய முக்கியமான பூஜைன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. சரி, நான் சில யோசனைகள் சொல்றேன், அது மாதிரி நீ கேட்குறே அப்படின்னு சொல்லும் போது உடனே துர்கா வந்து ஹாசினியை பார்க்குறாங்க. ஆமா, மாறி மட்டும் கூப்பிட்டாக்கி கண்டிப்பாக வந்து சூர்யா மாமா அந்த பூஜையில கலந்துருப்பாரு. ஆனால் ஓ மேலே ஏற்கனவே ஒரு கோவத்தில் இருக்கிறாரா, அதனாலதான் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. நான் சொல்ற மாதிரிக்கு நீ கேட்டு நடந்தேன்னா கண்டிப்பா அந்த பூஜையில வந்து சூர்யா மாமா வந்துருவார் அப்படிங்கவும் இது கேட்டதுமே துர்கா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்ப நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிற நிலைமையில தான் இருக்கிறேன், எப்படியாவது இந்த பூஜையில வந்து அவர் கலந்துக்கிட வைக்கணும், நீ சொல்லு ஹாசினி அப்படிங்கவும் அப்ப ஹாசினி வந்து சில விஷயங்களை சொல்றாங்க. இதை மாதிரிக்கு பண்ணிட்டேன்னா கண்டிப்பா வந்து சூர்யா மாமா பூஜையில கலந்துக்கிட வருவார் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே துர்கா பயங்கரமா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஹாசினி, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்வேனே தெரியல அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும், இந்த குடும்பத்தில் உள்ளவங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு ஹாசினி சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஹாசினி சொன்ன யோசனைப்படியே துர்கா வந்து ஹாசினி சொன்ன மாதிரிக்கே வந்து அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க. உடனே பார்த்தோம்னா சூர்யா வந்து நேராக கோயிலுக்கு தான் அவங்க கிளம்பி வராங்க. துர்காவுக்கு வந்து தெரிஞ்சிருது சூர்யா கோயிலுக்கு தான் கிளம்பி வராரு அப்படின்னு. உடனே துர்கா வந்து இந்த விஷயம் தாராவுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி அவங்களும் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே அந்த சித்தர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இப்படி சூர்யா சார் வந்து வந்துட்டு இருக்கிறாரு, நீங்கள் இந்த பூஜையை வந்து ஆரம்பிங்க அப்படிங்கன்னு சொல்லவும் உடனே அந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சூர்யா வந்து கரெக்டாக அந்த கோயிலுக்கு வரவும் துர்கா உடனே வந்து பார்த்தோம்னா சூர்யாவை அழைச்சிட்டு போகிறாங்க. இதில் உட்காருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சூர்யா கேட்குறாங்க, நீ என்கிட்ட வேற ஏதோ சொல்லிடலாம் அந்த கோயிலுக்கு வரவழைச்ச, இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும் போது ஆமாம் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டதுக்காக தான் நான் உங்ககிட்ட பொய் சொல்லி நான் உங்களை இந்த கோயிலுக்கு நான் வரவழைச்சேன் அப்படின்னு அவங்க சூர்யா வந்து அவங்க துர்கா சொல்லவும் இது கேட்டதுமே சூர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பூஜை வந்து சூர்யா நல்ல மாதிரிக்கு செஞ்சு முடிப்பாங்களா, துர்கா வந்து நினைச்ச மாதிரிக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்குமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.